செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, இரத்தம் சொட்ட சொட்ட விசுவாசத்தில் நின்ற எங்கள் செபஸ்தியாரே. அனைவரும் பாடுவோம். செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே, இரத்தம் சொட்ட சொட்ட விசுவாசத்தில் நின்ற செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே. ஐந்து அம்புகள் பாய இயேசு நாமத்தை சொன்ன, ஐந்து காய் அம்புகள் பாய இயேசு நாமத்தை சொன்ன செபஸ்தியாரே, எங்கள் செபஸ்தியாரே. வெற்றியின் வீரன், விசுவாசத்திற்காக தன் உயிரை இழந்த, மறை சாட்சியாக தன் உயிரை கொடுத்த புனித செபஸ்தியாரின் விழாவில் இன்று யாரெல்லாம் புனித செபஸ்தியாருடைய பெயரை தாங்கியிருக்கிறீர்களோ, செபத்தியா, செபஸ்தியார், செபஸ்தியாள் என்று பெயர் புரிந்தால் உங்களுடைய பெயரின்படி புனித செபஸ்தியார் உங்களை வழிநடத்தவும், நோய் நொடிகளை தீர்க்க வல்லவர், வைசூரியம் போன்ற பல நோய்களை தீர்க்க வல்லவராம் புனித செபஸ்தியார் தாமே நம்மை வழிநடத்திட வேண்டிக் கொள்கிறோம். அன்பின் சொந்தங்களை, இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டேன். முதல் திருமுகம், பேதுருக்கு எழுதிய முதல் திருமுகம், அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 14 முதல் 17. அதில் இறுதி வார்த்தை, தீமை செய்து துன்புறுவதை விட கடவுளுக்கு திருவுளமானால் நன்மை செய்து துன்புறுவதே மேல். அந்த கடைசி வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தீமை செய்து துன்புறுவதை விட நன்மை செய்து துன்புறுவதே மேல். இதே வார்த்தை தான் புனித டொமினிக் சாவிய சொல்லுவார். பாவம் செய்வதை விட, யாருக்காவது தெரியுமா? சாவதே மேல். மிக்க மகிழ்ச்சி. பாவம் செய்வதை விட சாவதே மேல். புனித செபஸ்தியாருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், உயர்ந்த செல்வந்த குடும்பத்தை சார்ந்தவர், இராணுவ தளத்திலே படை தளபதியாக இருந்தவர், எல்லாம் இருக்கு. ஏன் அங்கு அவருக்கு கிறிஸ்துவ பற்றி போதிக்கணும்? அதுதான் அழைப்பு, அதுதான் அர்ப்பணிப்பு. கிறிஸ்துவை பற்றி போதித்ததனால் ஏன் இயேசுவை அடிச்சு தொங்க விட்டுருக்காங்க தெரியுமா யாருக்காவது? இயேசுவை அடிச்சு தொங்க விட்டுருக்கா ஏன்?
உண்மையை சொன்னதால். உண்மையை சொல்பவருடைய விளைவு என்ன தெரியுமா? என்ன விளைவு? சாவுதான், மறை சாட்சி தான். அதே போலத்தான் செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்த இவருக்கு, படை தளபதியாக உயர்ந்த தளத்தில் இருக்கக்கூடிய எனக்கு செபஸ்தியார் நினைச்சிருக்கலாம், ஏன் நமக்கு வம்பு, ஏன் ஊர் வம்பு, அவங்க அப்படியே இருக்கட்டும், நான் இப்படியே இருக்கட்டும், அழகான சம்பளம், நல்ல கல்யாணம் கட்டி சந்தோஷமா இருந்திருக்கலாமே. சில பேரை இருக்க விடுவதில்லை. இறைவன் சில பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் அவர்கள் மூலம் ஏதோ அந்த நாட்டிற்கு, அந்த ஊரிற்கு ஏதோ சொல்ல விரும்புகிறார் என்று அர்த்தம். ஆதலால் தான் செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவருக்கு செல்வம் முக்கியமில்லை. படை தளபதியாக இருந்து மகிழ்ந்திருக்கலாம், பதவி அவருக்கு முக்கியமில்லை. எது முக்கியம்? கிறிஸ்துவை பற்றிய உண்மையை அறிவிக்க வேண்டும். மொத்தம் எத்தனை அம்பு அவருடைய உடம்புல இருக்கும்? 5 அம்புகள். நீ கிறிஸ்துவ மறுதலிக்கிறியா இல்ல சாவுறியா? அவர் சொன்னாராம், நான் கிறிஸ்துவுக்கு மட்டுமே அடிபணிவேன். 5 அம்பு விடுறாங்க. 5 அம்பு விட்டும் சாகலை. திரும்ப ஒரு பெண்மணி அவரை எடுத்து செல்கிறார். மருந்தெல்லாம் போட்டு குணப்படுத்தியாச்சு. சரி, ஒரு நேரமாவது அடி வாங்கினா என்ன செய்யணும்? ஒதுங்கணும் இல்லையா? அடுத்த நாள் திரும்ப எந்திரிச்சு போய் அதே அரசனிடம் நீ கிறிஸ்துவை நம்புகிறாயா என்று திரும்பவும் துணிச்சலாக நிற்கிறார். பின்பு கட்டையாலே எடுத்து மண்டையை உடைச்சி கொன்னுடுறாங்க செபஸ்தியாரை. இன்று யார் கிறிஸ்துவுக்காக மரித்தாரோ, யார் உண்மைக்காக மரித்தாரோ அவரை நான் பேசுகின்றோம். உலக அகில திருச்சபையை கொண்டாடுகின்றது. இன்னைக்கு பொய்மையில் இருக்கவங்களை கொண்டாடலை, உண்மையில இருப்பவர்களை கொண்டாடுகிறோம். ஆம் அன்பின் சொந்தங்களே, தீமைக்கு துன்புறுவதை விட நன்மை செய்து துன்புறுவதை மேல். ஒரு எடுத்துக்காட்டுடன் முடிக்கிறேன். ஒரு குருவானவர் எப்பொழுதும் தனது பங்கிலே உண்மையை உரைத்து கொண்டே இருப்பாராம். அப்போ ஒரு நாள் ஒரு மக்கள் போய், சாமி ஏன் உங்களுக்கு இந்த வம்பு, ஊர் விஷயங்கள்ல ஏன் தலையிடுறீங்க? பூசம் வச்சோமா, பூசம் முடிஞ்சு மேசையில் தோசை இருக்கா, சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? அதற்கு அந்த குருவானர் சொன்னாராம், பிறந்த பொழுது எனக்கு இந்த இரத்தம் பிடிக்கவில்லை. எப்படி? நான் பிறந்த பொழுது இரத்தத்தை பார்த்தாலே ஒரு மாதிரி அலர்ஜியா இருக்கும். ஆனால் கிறிஸ்துவை அறிந்த பிறகு, இந்த குருத்துவத்தை நான் பெற்ற பிறகு இந்த சிவப்பு கலர் எனக்கு பிடிச்சிருக்கு. கிறிஸ்துவுக்காக பல உள்ளங்களை மீட்டெடுக்க மறை சாட்சியாக நான் முடிவெடுத்து விட்டேன் என்று சொன்னாராம். இன்றும் அந்த குருவானவர் உண்மையை உறக்க சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார். ஆம், அன்பின் சொந்தங்களை, நீங்களும் நானும் இன்னும் பொய்மேல்தான் இருக்கிறோமா, அல்லது உண்மையை எடுத்துரைத்து உண்மையை வாழ்வாக்கி கொண்டிருக்கின்றோமா? தொடர்ந்து சிந்திப்போம். ஆமென்.